Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்னைக்கு நம்ம வந்து Lunch Receipe தான் பார்க்க போகிறோம். நான் இன்னைக்கு வந்து வேர்க்கடலையில் நான் வந்து குழம்பு பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து ஒரு பச்சை வேர்க்கடலை ஒரு 2 கை அளவுக்கு நான் பச்சை வேர்க்கடலை எடுத்துட்டு 2 மணி நேரம் நான் வந்து ஊற வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த வேர்க்கடலையை நம்ம குக்கரில் சேர்த்துட்டு வேக வச்சுக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து வேர்க்கடலை எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இது மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி விட்டு வேக வச்சுக்குவோம். 1.5 கிளாஸ் வரைக்கும் நான் தண்ணி விட்டு நான் வந்து வேக வச்சுக்கிறேன். நம்ம உப்பு போட்டு வேக வைக்கும் போது நல்லா வெந்து வந்துடும். அது மட்டும் இல்லாமல் வேர்க்கடலையில நல்லா உப்பு இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். கூடவே 2 உருளைக்கிழங்கும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நான் மூடி வச்சுட்டேன். இப்போ விசிலும் வச்சுட்டு ஒரு 6 விசில் வச்சு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து வேர்க்கடலை குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு நான் வந்து நல்லெண்ணெய் எடுத்து ஒரு 4 ஸ்பூன் வரைக்கும் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் நமக்கு நல்லா சூடாயிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த சமயத்துல ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குவோம். இப்போ நமக்கு கடுகு வெடிச்சிருச்சு. 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். 4-5 பூண்டு எடுத்து நான் துருவி எடுத்து வச்சிருக்கேன். கால் இன்ச் அளவுக்கு இஞ்சியும் எடுத்துட்டு துருவி வச்சிருக்கேன். துருவி நம்ம சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இப்போ இந்த இஞ்சி பூண்டு விழுதியும் இதுல சேர்த்துக்குவோம். போட்டதுக்கு அப்புறமா இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இதுக்கு அடுத்ததான் மீடியம் சைஸ்ல நான் பெரிய வெங்காயமா ஒரு வெங்காயம் எடுத்து பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இதுல சேர்த்துருவோம். இப்போ வந்து நம்ம வெங்காயத்தையும் நல்லா வதக்கி விட்டுடுவோம். இஞ்சி பூண்டு நான் வந்து துருவி சேர்த்திருக்கேன். அந்த மாதிரி சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். வெங்காயம் நல்ல ஒரு கண்ணாடி பதம் வரணும். வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். இப்போ நமக்கு நல்ல ஒரு கண்ணாடி பதம் வந்துடுச்சு. ஒரு 2-3 நிமிஷம் நான் மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு வதக்கிட்டேன். இதுக்கு அடுத்ததான் நான் வந்து 2 தக்காளியை நான் வந்து எடுத்திருக்கேன் மீடியம் சைஸ்ல. அதையும் இந்த பொடிசா கட் பண்ணி வச்சுட்டு அதையும் இதுல வதக்கிடுவோம். இப்போ பாத்தீங்கன்னா வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த சமயத்துல 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட நான் வந்து உப்பும் சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே கடலையிலையும் உப்பு போட்டுக்கிறதுனால பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த உப்பையும் மஞ்சள் பொடியும் எல்லா இடமும் பரவுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நான் வந்து உப்பு மஞ்சள் பொடி போட்டதுக்கு அப்புறம் நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம லிட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2-3 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடுவோம். கேஸை நான் ஃபுல்லா சிம் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு 2-3 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ நமக்கு 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ இதை வந்து நல்லா நம்ம வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், தக்காளி நமக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. தக்காளி நமக்கு நல்லா வெந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து லிட் போட்டு மூடி வச்சேன். நல்லா கொலசலா இந்த அளவுக்கு நமக்கு வெந்து வந்திருக்கணும். இந்த சமயத்துல நான் வந்து புளி தண்ணி சேர்த்துக்கிறேன்.
பெரிய எலுமிச்சப்பழ சைஸ்ல நம்ம வந்து எப்பவும் குழம்புக்கு எந்த அளவுக்கு எடுப்போமோ அதே அளவுக்கு எடுத்துட்டு 2 தடவையா நான் கரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் நான் இதுல விட்டாச்சு. இந்த புளி தண்ணி வந்து நமக்கு கொதிக்கணும். அதுக்குள்ள நம்ம 1.5 ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க சேர்த்துக்கோங்க. இப்ப நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்ப நம்ம வந்து அரைக்க வேண்டியதை பார்த்துடலாம். ஒரு 4 துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்துட்டு பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம். இது எல்லாத்தையும் நம்ம ஜார்ல போட்டு நம்ம அரைச்சிக்க போறோம். இப்போ நான் இது எல்லாமே சேர்த்தாச்சு. மிளகு, ஜீரகம், தேங்காய் எல்லாமே சேர்த்துட்டேன். இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும் நமக்கு இந்த குழம்புக்கு. இதை நல்ல ஒரு திருப்பு திருப்பிட்டு தண்ணி விட்டு நல்லா நைஸா அரைச்சிடுவோம். இப்போ இதை வந்து நல்ல ஒரு திருப்பு திருப்பிட்டு நல்லா நைஸ் பேஸ்டா நான் அரைச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா ஸ்மூத்தாக இந்த அளவுக்கு நல்ல நைஸாக நான் வந்து அரைச்சிருக்கேன். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். தேங்காய், மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாமே நமக்கு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக இந்த அளவுக்கு நமக்கு அரைஞ்சி வரணும். இப்போ நமக்கு புளி தண்ணியோட குழம்பு மிளகாய் தூளும் நல்லா கொதிச்சு வந்துட்டு இருக்கு. இதை இப்போ ஓப்பன் பண்ணிடுவோம். பார்க்கும் போதே தெரியும் நல்ல கொதி வந்து நமக்கு பச்சை ஸ்மெல் எல்லாம் போய் நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த சமயத்துல நான் வந்து வேக வச்சிருக்கிற 2 உருளைக்கிழங்கையும் கையால மசிச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துருவோம். இந்த உருளைக்கிழங்கு இந்த குழம்புல போடும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நல்ல காரம், புளிப்பு எல்லாம் இறங்கி நமக்கு டேஸ்ட் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால இந்த ஸ்டேஜ்ல கண்டிப்பா நீங்க சேர்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்ததா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுதியும் இதுல சேர்த்துருவோம். மிக்சி ஜார்ல தண்ணி சேர்த்துட்டு அதையும் இதுல விட்டுடுறேன். இப்போ இந்த தேங்காய் விழுதோட நம்ம இந்த குழம்பையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நமக்கு அந்த சோம்பு, ஜீரகம், மிளகு அதெல்லாம் நமக்கு வந்து நல்லா கொதிச்சு வாசனை நல்லா வர்ற வரைக்கும் நம்ம ஒரு 2-3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ நமக்கு நல்ல ஒரு வாசனை வந்துருச்சு. நல்லா இந்த மாதிரி கொதிக்கும் போது நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற வேர்க்கடலையும் இதுல சேர்த்துருவோம். நான் வந்து தண்ணியை வேஸ்ட் பண்ணாம அந்த தண்ணியோடய நான் வந்து போட்டுக்கிறேன். ஏன்னா நமக்கு வேர்க்கடலையில உள்ள சத்து எல்லாமே நமக்கு தண்ணியில தான் இறங்கி இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். உப்பு எல்லாமே நமக்கு தண்ணியில இறங்கி இருக்குங்கிறனால நான் வந்து தண்ணியோட நான் அப்படியே சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடு. இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு 5 நிமிஷமா நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நல்லா திக்காவும் ஆயிருக்கு நமக்கு. இந்த சமயத்துல நான் வந்து வாசனைக்காக கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. 1/2 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா நீங்க வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். கையோட கேஸும் நான் ஆஃப் பண்ணிடுறேன்.
இது வந்து ஆற ஆற நமக்கு நல்ல ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். கொஞ்சம் ஆறட்டும், ஆறுனதுக்கு அப்புறம் பார்க்கலாம். நம்மளுடைய சிம்பிள் லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு வந்து சூடான சாதத்தில் கொஞ்சமாக நெய் விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலை குழம்பு அப்படியே நம்ம பிசைஞ்சு தொட்டுக்கிறதுக்கு அப்புறம் வச்சு சாப்பிட்டோம்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். புது சேனலை பார்க்குறவங்க இந்த வீடியோஸ் மட்டும் இல்லாமல் மற்ற வீடியோஸையும் பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.